தேனி அம்பி வெங்கடசாமி மண்டபத்தில் நம்ம ஊரு விவசாயி விருது, தேனியின் அழகிய குரல் தேடல் நிகழ்ச்சி காலை 10:30 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெற்றது. தேனி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பி வெங்கடசாமி நாயுடு திருமண மண்டபத்தில் நம்ம ஊர் விவசாயி விருது, பூமித்தாய் விருது மற்றும் தேனியின் அழகிய குரல் தேடல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியினை வேவ்ஸ் ஃபவுண்டேஷன் அண்ட் அகாடமி, பசுமையின் தோழர்கள், செவன் ஒண்டர்ஸ் ஆகியவைகள் இணைந்து நடத்தியது. மேலும் விவசாய கண்காட்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் டைட்டில் winner பெரியகுளத்தைச் சேர்ந்த சிறுமி காயத்ரி மற்றும் திரைப்பட நடிகை அஞ்சனா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்க 60க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாடல்கள் பாடி தங்களது தனி திறமையை வெளிப்படுத்தினர். அதுபோல 35க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நம்ம ஊர் விவசாயி விருது மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு பூமித்தாய் விருது உள்ளிட்ட விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் வேவ்ஸ் ஃபவுண்டேஷன் அகாடமி, பசுமையின் தோழர்கள், செவன் ஒண்டர்ஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர்.